காலமே நீ எழுந்து கடவுளை துதி. காலமே நீ எழுந்து கடவுளை துதி நந்து கால தாமதம் நந்தந்து என் மனமே.
ஹல்லேலூயா. ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலும் கூட உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். ஹல்லேலூயா. அவரே நம் அடைக்கலம், அவரே நம் தஞ்சம், அவரே நம் கோட்டையாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த நல்ல தேவனை நாம் ஒரு மனதோடு இணைந்து நாம் அவரை வாழ்த்தி அவரை நாம் மகிமைப்படுத்துவோம். எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பழைய பாடலை கூட பாடி தேவனுடைய நாமத்தை நாம் ஒரு மனதோடு மகிமைப்படுத்தலாம். அடைக்கலமே உமது அடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே, கர்த்தர் நீர் செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. என்கிற அருமையான ஒரு பழைய பாடலை பாடி தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தலாம். அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே, கர்த்தர் நீர் செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. கர்த்தர் நீர் செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. அளவற்ற அன்பினால் அணைப்பவரே, எண்ணற்ற நன்மையால் நிறைப்பவரே. அளவற்ற அன்பினால் அணைப்பவரே, எண்ணற்ற நன்மையால் நிறைப்பவரே. மாசில்லாத நேசரே மகிமை பிரதாபா, பாசத்தாலும் பாதம் பற்றிடுவேனே. மாசில்லாத நேசரே மகிமை பிரதாபா, பாசத்தாலும் பாதம் பற்றிடுவேனே. அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே, கர்த்தர் நீர் செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. கரம் பற்றி நடத்தும் கர்த்தர் நீரல்லோ, கூப்பிட்ட என்னை குணமாக்கி நீரல்லோ.
கரம் பற்றி நடத்தும் கர்த்தர் நீரல்லோ, கூப்பிட்ட என்னை குணமாக்கி நீரல்லோ. குழியில் விழாதபடி காத்து கொண்டீரே, அழுகையை களிப்பாக மாற்றி விட்டீரே. குழியில் விழாதபடி காத்து கொண்டீரே, அழுகையை களிப்பாக மாற்றி விட்டீரே. அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. பாவங்களை பாராதென்னை பற்றி கொண்டீரே, சாபங்களை நீக்கி சுத்த உள்ளம் தந்தீரே. பாவங்களை பாராதென்னை பற்றி கொண்டீரே, சாபங்களை நீக்கி சுத்த உள்ளம் தந்தீரே. இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்ப தந்தீரே, உற்சாக ஆவி என்னை தாங்க செய்தீரே. இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்ப தந்தீரே, உற்சாக ஆவி என்னை தாங்க செய்தீரே. அடைக்கலமே உமது அடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தேன். கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. என்னை என்றும் போதித்து நடத்துபவரே, கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுபவரே. என்னை என்றும் போதித்து நடத்துபவரே, கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுபவரே. நடக்கும் வழிதனை காட்டுபவரே, நம்பி வந்தோனை கிருபை சூழ்ந்து கொள்ளுதே. நடக்கும் வழிதனை காட்டுபவரே, நம்பி வந்தோனை கிருபை சூழ்ந்து கொள்ளுதே. அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே.
கர்த்தர் நீர் செய்த நன்மைகளையே நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. ஆம் கர்த்தாவே, நீர் எங்கள் வாழ்க்கையில் செய்கிற நன்மைகள் அது ஏராளமாய் இருக்கிறதப்பா. இன்னும் வருகிற நாட்கள் எல்லாம் கர்த்தர் எங்களை உம்முடைய நன்மையினாலும் உம்முடைய கிருபையினாலும் நீர் எங்களை முடிசூட்டுவீராக. தொடர்ந்து உம்முடைய வார்த்தையின் மூலமாய் நீர் எங்கள் ஒவ்வொருவரிடத்திலும் பேசும் செயலாற்றும் அப்பா. இந்த நாளை கூட ஒவ்வொரு பிள்ளைகள் கண்டபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வேலை ஸ்தலங்களில், தொழில் ஸ்தலங்களில், ஆண்டவரே படிப்பு காரியங்களில், எல்லா நிலையிலும் கர்த்தர் உடனிருந்து போக்கிலும் வரத்திலெல்லாம் பத்திரமாய் நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. உம்முடைய அனாதி சிநேகத்தினால் சிநேகித்து உம்முடைய காருண்யத்தினால் இழுத்து கொள்ளுகிற தேவர் உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாத்து கொள்ளும், பொறுப்படுத்திக் கொள்ளும். உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நல்ல அமைதலான நல்ல காலை பொழுதுக்காக கர்த்தரை நாம் மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் எப்போதும் நம்மோடு இருந்து நம்மோடு செயலாற்றி நம் மூலமாக பெரிய காரியங்களை செய்து தம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்த விரும்புகிறார். இந்த உலக வாழ்விலே நாம் வாழும் பொழுது அநேக நேரங்களில் கர்த்தருக்கு பிரியமில்லாத கிரியைகள் நம்முடைய வாழ்வில் நடைபெறும் பொழுது கர்த்தர் நம்மீது வைத்திருக்கிற நோக்கம் நிறைவேறாதபடிக்கு அது தடுக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவஜனமே, மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாய் இச்சிக்கிறது. நாம் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்ய விடாதபடி இவை இரண்டும் மாறி மாறி செயலாற்றுகிறது என்று சொல்லி கலாத்தியர் நிருபம் 5வது அதிகாரம் 17வது வசனம் நமக்கு அங்கே காண்பிக்கிறது. அருமையான தேவச்சனமே, இந்த நாட்களில் நாம் நம்முடைய சரீரத்தில் வெளியரங்கமாக கிரியை செய்கிற இந்த மாம்ச கிரியைகளை குறித்து சிந்திப்பது, அந்த மாம்ச கிரியைகளிலிருந்து நாம் விடுதலை பெறுவது ஆண்டவருக்கு சித்தமாய் இருக்கிறபடினால நாம் இதை கவனமாய் பார்த்து அந்த கிரியைகளிலிருந்து கிரியைகளிலிருந்து நாம் வெளியே வந்து ஆசீர்வதிக்கப்படுவதற்கு கர்த்தருடைய உதவியை நாட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. இந்த மாம்ச கிரியைகளை வெளிப்படையாக இருக்கிற காரியங்களை இந்த கலாத்திய நிருபம் 5வது அதிகாரம் 19, 20, 21 வசனங்களை நீங்கள் கவனமாய் பார்ப்பீங்களானால் அதில் 17 பகுதிகளாக அது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது, அது எழுதப்பட்டிருக்கிறது. நாம் முதல் பகுதியாக இந்த வேசித்தனம், விபச்சாரம், ஒன்றாவது மாம்சக்கிரியில் விபச்சாரத்தை பற்றி நாம் சிந்தித்தோம். அடுத்து பாருங்கள், ரெண்டாவது பகுதி வேசித்தனம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டுடைய வார்த்தை சொல்லுது, இந்த வேசித்தனத்துக்கு நீங்கள் விலகி ஓட வேண்டும். ஒரு குடும்பத்தில் அந்த வேசித்தன ஆவி செயலாற்றமாயிருந்தால் அங்கே சமாதானம் இருக்காது. 2 ராஜாக்கள் 9:22 பார்த்தீங்களா? வேசித்தனமும் விபச்சாரமும் இருக்கிற இடத்துல எப்படி சமாதானம் உண்டாயிருக்கும்? அது சமாதானம் இருக்கவே முடியாது என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. இஸ்ரவேல் வம்சத்தாரில் ஒருவனும் வேசிக்கள்ளனாக இருக்கக்கூடாது என்று ஆண்டுடைய வார்த்தை அங்கே எச்சரிக்கிறது. இந்த உபாகமங்களின் புஸ்தகம் 23வது அதிகாரம் 2வது வசனத்தை பாருங்கள். வேசி பிள்ளைகள் கர்த்தருடைய சன்னிதானத்துக்கு உட்படல் ஆகாது, அது 10 தலைமுறை வரை அது ஒதுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த வேசித்தனம் அது ஒரு மனுஷனுக்குள்ளால் செயலாற்றுகிற ஒரு பொல்லாத கிரியைகளாக இருக்கிறது. நீங்கள் கவனமாக அந்த பகுதிகளை நீங்கள் வாசிப்பீர்களானால் அது உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். இந்த நீதிமொழிகள் 6வது அதிகாரம் 26 நீங்கள் பார்ப்பீங்களானால் அங்கே எழுத, வேசியின் நிமித்தம் ஒரு அப்பத்துணிக்கையும் இறக்க வேண்டியதாக இருக்கும், விபச்சாரியானவள் அருமையான உயிரை வேட்டையாடுகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவச்சனமே, இந்த உலகத்தை திருப்பி பாருங்கள். இந்த வேசித்தன ஆவினால் இழுக்கப்பட்டு அலைந்து திரிகிற ஜனங்கள் தங்களுடைய ஆஸ்திகள் அவ்வளவும் இழந்து குடும்பத்தையும் வேதனைக்குள்ளாக்கி கடந்து போகிறதை நீங்களும் நானும் பார்க்க முடிகிறது. அதுதான் எழுதப்பட்டிருக்குது, தன் வஸ்திரம் வேகாமல் மடியிலே எவனாவது நெருப்பை வைத்து கொள்ளக்கூடுமோ? அந்த 27வது வசனம் சொல்லுது. அந்த வேசித்தன ஆவி இருக்கும் பொழுது நீங்கள் பத்திரமாய் வாழ முடியாது. தன் வஸ்திரத்தை வேகாமல் மடியில் ஒரு வஸ்திரத்தில் அந்த நெருப்பை வைத்து கொண்டு அது வேகாமல் பாதுகாக்க முடியுமா? அது முடியாதே என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுது. வேசித்தன ஆவி ஒரு மனுஷனுக்குள்ளால் இருந்தால் அது உள்ளுக்குள்ளால் இருந்து புகைந்து கொண்டு இருக்கும் என்று வேதம் சொல்லுது. அடுத்து என்ன பாருங்கள், இந்த 29வது வசனம் நீதிமொழிகள் 6:29 பாருங்கள். பிறருடைய மனைவியிடத்தில் பிரவேசிப்பவனும் அப்படியே அவளை தொடுகிறவனும் ஆக்கினைக்கு தப்ப மாட்டான். ஒரு மனுஷன் ஆக்கினை தீர்ப்பு நியாய தீர்ப்புக்கு இந்த பிறருடைய மனைவியை தொடுகிறவனும் அவனை விபச்சாரம் பண்ணுகிறவனும் ஆக்கினைக்கு தப்புவதில்லை என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை அங்கே நம்மை எச்சரிக்கிறது.
32வது வசனத்தை பாருங்க. ஸ்திரீயுடனே விபச்சாரம் பண்ணுகிறவன் மதிகெட்டவன், அப்படி செய்கிறவன் தன் ஆத்மாவை கெடுத்து போடுகிறான் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை செய்து. இன்னும் 33வது வசனத்தை பாருங்க. வாதையும் இலச்சையும் அடைவான், அவன் நிந்தை ஒருபோதும் ஒளிந்து போகாது. அருமையான தேவனை, இவ்வளவு கொடிதான செயல்பாடுகள் இந்த மாம்சத்தில் இந்த வேசித்தனத்தின் மூலமாக செயலாற்றுகிறது என்று சொல்லி ஆண்டுடைய வார்த்தை அங்கே நம்மை எச்சரிக்கிறது. அதனால தான் 1 கொரிந்தியர் 6:18 பாருங்க. இந்த வேசித்தனத்துக்கு நீங்கள் விலகி ஓட வேண்டும் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுது. எந்த பாவமும் சரீரத்துக்கு புறம்பே இருக்கும், இந்த வேசித்தனம் உங்களை சரீரத்து உள்ளே இருந்து அது செயலாற்றி கொண்டு இருக்கும் என்று சொல்லி 1 கொரிந்தியர் 6:28 சொல்லுகிறது. அருமையான தேவ சனமே, இந்த வேசித்தனத்தில் இருந்து ஒரு மனுஷன் விடுபடாதபடி அந்த உலகத்தில் ஒரு வெற்றியான வாழ்வு வாழ முடியாது. வெளிப்படுத்தல் 19:2 கூட நீங்கள் பார்க்கும் பொழுது அங்கே எழுதப்பட்டிருக்கு, வேசித்தனத்தினால் பூமி கெட்டு போகும், பூமி பரிசுத்த வாழ்வை இழந்து போகும், பரிசுத்தமாய் வாழக்கூடிய ஜனங்கள் அது நல்ல பரிசுத்தமான வாழ்வுக்கு நேராய் ஜனங்களை வழிநடத்த விடாதபடிக்கு அது தடுக்கும். எவ்வளோ பெரிய நீதிமானாயிருந்தாலும் பரிசுத்தவானாயிருந்தாலும் நியாயாதிபதிகள் 16:1 பாருங்க. அந்த சிம்சோன் என்று சொல்லக்கூடிய நல்ல பரிசுத்தமாய் வாழ அர்ப்பணிக்கப்பட்டவன் வேசியிடத்தில் கடந்து போனதுனால அவர்கள் கண்கள் பிடுங்கப்பட்டு அவனுடைய அபிஷேகம் இழக்கப்பட்டு வேடிக்கை பொருளாக அங்கே நிற்கிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவச்சனமே, இந்த வேசித்தனத்துக்கு நாம் விலகி ஓடணும். 1 கொரிந்தியர் 10:8 நீங்கள் பாருங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் வேசித்தனம் பண்ணினது நிமித்தம் ஒரே நாளில் 23,000 பேர் மாண்டு போனார்கள், தேவ கோபம் பற்றி எரிந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் இதை திருஷ்டாந்தமாக எழுதப்பட்டிருக்கிற இந்த காரியத்தை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு இப்படிப்பட்ட நிந்தைகளில் அவப்படாதபடி நம்மை பாதுகாத்து கொள்வதற்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்னும் நீங்கள் பாருங்கள், நீதிமொழிகள் 23:27 நீங்கள் பாருங்கள். வேசி இடுக்கமான கிணறு, வேசி ஆழமான படுகுழி என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வேசித்தனத்தில் அந்த இடுக்கமான கிணற்றுக்குள்ளால் அல்லது குழிக்குள்ளால் ஒரு மனுஷன் விழுந்து விட்டானால் அவன் கரையேறி வருவது என்பது அது அபூர்வமான காரியம்தான் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த இப்படிப்பட்ட இந்த வேசித்தனத்துக்கு நாம் விலகி ஓட வேண்டும் என்று 1 தெசலோனிக்கேயர் 4வது அதிகாரம் 3வது வசனம் சொல்லுது. ஆம், அருமையான தேவ ஜனமே, இப்படிப்பட்ட இந்த பொல்லாத காரியங்களிலிருந்து நீங்களும் நானும் விடுபடைப்படுவதற்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு. மாம்ச கிரிகள் அந்த பரிசுத்தாவின் அக்கினியினாலே அழிக்கப்பட்டு அந்த நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த வேசித்தனத்தின் அந்த கொடூரத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் அதில் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்கும் பொழுது இந்த கிரியைகளிலிருந்து நாம் தப்பி பரிசுத்தமாய் வாழ்வதற்கு முடியும் என்பதனை நீங்கள் மறந்து போகக்கூடாது. ஆண்டவர் நம்மை அசுத்தத்துக்கு அல்ல பரிசுத்தத்துக்கு அழைத்திருக்கிறார். இன்னும் நீங்கள் பாருங்கள், இந்த கலாத்தியர் நிருபம் 5வது அதிகாரம் 9வது வசனத்தை பாருங்கள். புளிப்புள்ள கொஞ்சம் மாவானது பிசைந்த மா முழுவதும் உப்ப பண்ணும். ஒரு புளித்த மாவை நல்ல மாவில் கொண்டு வைக்கும் பொழுது அந்த மாவு பூரா அது உப்ப பண்ணும். அதுபோல் இந்த விபச்சாரமாகிய கொஞ்சம் புளித்த மாவு உங்கள் வீட்டில் இருக்குமா இருந்தால் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் மனைவி அல்லது குடும்பம் அப்படியே அழிவுக்கு நேராய் கடந்து சென்றுவிடும் என்பதனை நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்து அறிந்து கொண்டு இந்த வேசித்தனத்துக்கு விலகி ஓட கர்த்தருடைய கிருபையை அண்டிக் கொள்ளுங்கள். இந்த அதிகாலை நேரத்தில் நான் உங்களுக்காக ஜெப உதவியை உங்களோடு இணைந்து செய்யும் பொழுது கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆவியான மூலமாக நமக்கு துணை நிற்பாராக. ஹல்லேலூயா. இணைந்து ஜெபிப்போம். அன்பு தெய்வமே, இந்த மாம்ச கிரியைகள் பரிசுத்த ஆவியினாலே அழிக்கப்படும், நான் அப்படி அழித்து போடுவேன் என்று என் ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறதே. அப்பனே, இந்த வேசித்தனம் செய்கிறவர்கள் பரலோராஜ்யத்தில் பிரவேசிப்பது இல்லை என்று எழுதப்பட்டபடியே இந்த நாட்களில் ஆண்டவரே இந்த வேசித்தனத்தை கையில் எடுத்துக்கொண்டு சத்துரு கிரியை செய்யக்கூடிய எல்லா கிரியைகளும் அழிக்கப்பட்டு போகும்படிக்கு இந்த அதிகாலை நேரத்தில் விண்ணப்பம் பண்ணுகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். பிசாசின் கிரியைகளை அழிப்பதற்கு தேவகுமாரனாகிய கிறிஸ்து இயேசு வெளிப்பட்டீர் என்று 1 யோவான் 3:8 சொன்னபடியே இந்த பிசாசின் கிரியைகளை அழிப்பதற்கு என் ஆண்டவர் எங்களுக்கு அதிகாரம் தந்திருக்கிறீர். ஹல்லேலூயா. எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 1வது அதிகாரம் 9-10 வசனங்களை நாங்கள் வாசிக்கும் பொழுது, இதோ என்னுடைய வார்த்தைகளை உன் வாயிலே வைக்கிறேன், பார், பிடுங்கவும் இடிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நாட்டவும் உனக்கு அதிகாரம் உண்டு என்று சொல்லி வாக்கு கொடுத்தபடியே அந்த அதிகாரத்தின்படி இந்த காலை நேரத்தில் எந்தெந்த குடும்பங்களில் இப்படிப்பட்ட வேசித்தன ஆவியோடு இணைந்து ஜெபித்து கொண்டு இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து யார் என்னை விடுவிப்பார்கள் என்று சொல்லி அங்கலாய்க்கிற யார் யார் இருப்பார்களானால் அந்த இடங்களிலே பரிசுத்த ஆவியின் வல்லமை ரூபானா ரதிஷா காரபா குடும்பத்தில் கடந்து போகும்படியாய் செபிக்கிறோம். மாம்ச கிரியைகள் அழிக்கப்பட்டு போகும்படியாய் செபிக்கிறோம். குடும்பம் சமாதானமாக இருக்கட்டும். தேவனே, நீர் ஆதியிலே குடும்பத்தை நீர் ஏற்படுத்தின தெய்வம் அப்பா. ஒவ்வொரு குடும்பமும் கெட்டு போகாதபடி, பிள்ளைகள் சாபத்துக்குள்ளால சென்று விடாதபடிக்கு கர்த்தர் தம்முடைய மகத்துவத்தை வெளிப்படுத்தும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. பெற்றோர்கள் செய்த பாவம் சாபமாக 2, 3, 4 தலைமுறை வரை அதை பின்தொடரும் என்று எச்சரித்திருக்கிறீரே. இப்படிப்பட்ட வேசித்தனம் விபச்சாரங்கள் மூலமாக சந்தானங்கள் அழிந்து போகாதபடி தேவன் தாமே உம்முடைய பலத்த கரத்தை இந்த ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவரே நீட்டும்படியாக செபிக்கிறோம். நான் ஒருவனுக்கு ஒருத்தியை அல்லவா படைத்தேன், பின்னே ஏன் ஒருவனுக்கு ஒருத்தியை படைத்தேன்? பக்தி உள்ள சந்ததியை பெறும்படி தானே என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுத்தபடியே உங்கள் ஆவியை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள் என்று சொல்லி வாக்கு கொடுத்தபடியே இப்படிப்பட்ட தீய ஆவியுடைய செயல்பாடை குறித்து எச்சரிக்கையாய் இருந்து தப்பி செல்வதற்கு, விலகி ஓடுவதற்கு கர்த்தர் உதவி செய்வீராக. உம்முடைய கிருபை தாங்கி கொள்ளட்டும், வல்லமை தாங்கட்டும். இயேசு கிறிஸ்து மூலம் கேட்டோம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணி இன்று மற்றும் சதா காலங்களிலும் உறுதியாய் வாழ்ந்து செழித்திருப்பதற்கு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் திரியேக தெய்வம் அருள் புரிவாராக. ஆமேன். Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய ஜெப குறிப்புகளை அனுப்ப மற்றும் எங்களை தொடர்பு கொள்ள தொலைபேசி எண் 9487457377 என்கிற நம்பருக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மற்றும் உங்களுடைய ஜெப குறிப்புகளை, விண்ணப்பங்களை அனுப்புவதற்கு எங்களிடத்தில் உள்ள வாட்ஸ்அப் நம்பர் 8825688133 என்கிற நம்பருக்கு உங்களுடைய விண்ணப்பங்களை ஜெப குறிப்புகளாக நீங்கள் அனுப்பலாம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.